வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என் தாரகையே பாகம் 12, ஆடியோ நாவல் குடும்ப கதை. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா குடும்பமே ஃபீல் பண்ண போகுது. என்ன பண்ண போறான்? ஐயோ, கீர்த்தி வேற விளையாட்டு பிள்ளையா இருக்காளே. சாதாரண மயக்கத்தை அட்டாக் வந்த மாதிரி விஸ்வாவோட குடும்பம் மாத்திட்டாங்க. கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கவே இப்படியெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் தாங்க இன்னைக்கு எபிசோட்ல பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். சந்துரு போனை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து, ஹலோ சொல்லு சிவானி என்றான். டேய், அப்பாக்கு என்ன ஆச்சு? இப்போ எப்படி இருக்காரு? ஃபோன் பண்ணி சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தேன்ல. சாரிடி, நான் ஃபோனை பார்க்கவே இல்லை. அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் டி. என்னது அட்டாக்கா? பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, இப்போ நல்லா இருக்காரு. உனக்கு ஒன்று தெரியுமா? விஸ்வா மேரேஜுக்கு ஓகே சொல்லிட்டான். இப்போ டோட்டல் ஃபேமிலியும் ஹாப்பி மோட்ல இருக்காங்க. ராஜசேகர் அப்பா ஒரு குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, நீ விஸ்வா கிட்ட ஃபோனை கொடு, நான் பேசுகிறேன். அவன் இங்கே இல்லடி. ஏன், எங்கே போனா? மேரேஜுக்கு ஓகே சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்க மாட்டேங்கிறான். எங்கே போயிருப்பான்? எப்பவும் போவானே ஒரு பாரு, அங்கே தான் போயிருப்பான். போய் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு. நான் இப்போ துருவை கூட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கு போகிறேன். சரிடி, நீ போ, நான் அவனை கூட்டிட்டு வரேன். அவரை கூட்டிட்டு வர சாக்கில் நீ எங்காச்சும்? சேச்சே, நான் தான் உங்கள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன்ல, மந்த்லி ஒன்ஸு நம்ம வீட்லேயே ட்ரிங்க் பண்ணுவேன்னு, அதுவும் பீர் மட்டும்தான்னு. அது ஞாபகம் இருந்தா சரி. அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. இப்போ நான் போய் அவனை பார்த்துட்டு கூப்பிட்டு வரேன். பாய், நீ பார்த்து ட்ரைவ் பண்ணிட்டு போ என்று கூறி ஃபோனை கட் செய்துவிட்டு சந்துரு உள்ளே வந்தான். யாருடா ஃபோனில்? அம்மா, இப்போ புதுசாக போயிட்டு இருக்க ப்ராஜெக்ட் விஷயமா பில்டிங் இன்ஜினியர் ஃபோன் பண்ணியிருந்தாரு என்றான். உனக்கு வேலை இருந்துச்சுன்னா போடா, அதான் நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம்ல என்றார் முத்துக்குமார். ஆமாண்டா, நீ போய் பில்டிங் ஒர்க்கை பாரு, நான் நல்லா தான் இருக்கேன் என்று ராஜசேகரம் சொல்ல சந்துரு அங்கிருந்து கிளம்பி விஸ்வாவை தேடி சென்றான். அங்கு கீர்த்தி, சரி வந்ததும் வந்துட்டோம், கேம்ஸ் விளையாடிட்டு போலாம் என்று சொல்ல சரண் அவள் திருமணத்திற்கு சம்மதம் சொன்ன சந்தோஷத்தில் அவளை அங்கிருக்கும் அனைத்து கேமிற்கும் அழைத்து சென்று அவளுடன் சேர்ந்து விளையாடினான். பிருந்தா போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்து தன் மனதில், சரண், I am so லக்கிடா, உன்ன மாதிரி ஒருத்தன் எனக்கு கிடைக்க, ஒரு பொறுப்பான மகன், அன்பான புருஷன், பாசமான அண்ணன், அதே மாதிரி தான் நம்ம குழந்தைக்கும் ஒரு பொறுப்பான அப்பாவா இருக்க. என்னைக்கும் நீ என்கிட்ட ஈகோ பார்த்ததில்ல. ஆனா கீர்த்தி கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் எப்படி உனக்கு ஆறுதல் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலடா. நீ எந்த அளவுக்கு கீர்த்தியை மிஸ் பண்ணுவியோ அதே அளவுக்கு நானும் மிஸ் பண்ணுவேன். எனக்கு கிடைச்ச பெஸ்ட் ஃப்ரெண்டு கீர்த்தி. கீர்த்திக்கு இப்போ ஒரு நல்ல லைஃப் தேடி வந்திருக்கு. இப்போ நான் கடவுள்கிட்ட வேண்டதெல்லாம் ஒண்ணுதான், கீர்த்திக்கும் விஸ்வாவுக்கும் நல்லபடியா கல்யாணம் முடியணும்னு. அது மட்டும்தான் என்று நினைத்து கொண்டு அவர்கள் இருவரும் விளையாடுவதை அவர்களுக்கு தெரியாமல் வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தாள். அப்போது மங்கை பிருந்தாவுக்கு போன் செய்தார். போனை எடுத்துக்கொண்டு கேம் விளையாடும் இடத்தை விட்டு சற்று தள்ளி வந்து, ஹலோ சொல்லுங்கத்த என்றாள்.
என்னாச்சுமா, கீர்த்தி என்ன சொன்னா? அத்தை அவ ஓகே சொல்லிட்டா. என்னம்மா சொல்ற, உண்மையாவா? ஆமா அத்தை, முதல்ல கொஞ்சம் நீங்க என்ன வீட்டை விட்டு துரத்த பாக்குறீங்களான்னு சொல்லி கண்ணில் தண்ணி எல்லாம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சரண் பேசி அவளுக்கு புரிய வச்சுட்டாரு. நான் பயந்துட்டேன் பிருந்தா, இவ வேண்டான்னு சொல்லிடுவான்னு. அது எப்படி அத்தை, சரண் சொல்லும் போது அது வேண்டான்னு சொல்லுவாளா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, கீர்த்தி இன்னும் மாப்பிள்ளை போட்டோவையே பார்க்கல, பார்க்காமலேயே ஓகே சொல்லிட்டா. சரணுக்கு ஓகே, நம்ம எல்லோருக்கும் ஓகேனா எனக்கும் ஓகேன்னு சொல்லிட்டா என்று கூற மங்கையின் கண்களில் கண்ணீரே வந்துவிட்டது. எனக்கு இப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? கடவுளா பார்த்து ஏற்படுத்தி தந்த சம்மந்தம் கைவிட்டு போயிருமோன்னு பயந்துட்டே இருந்தேன். இப்பதான் நிம்மதியா இருக்கு. சரிங்கத்த, நாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம். நீங்க என்னோட ஃபேவரட் பால் பாயசம் ரெடி பண்ணி வைங்க. இதோ இப்பவே போய் வைக்கிறேன் பிருந்தா என்று கூறி போனை கட் செய்ய சரணும் கீர்த்தியும் அவளை பார்த்து முறைத்து கொண்டு நின்றனர். என்ன ரெண்டு பேரும் என்ன இப்படி பாக்குறீங்க? உங்க ஃபேவரட் மட்டும் சொல்லிட்டீங்க, அப்ப எங்களோட ஃபேவரட் என்ன இப்படி சொல்றீங்க? என்னோட ஃபேவரட் தான் சரணோட ஃபேவரட், சரணோட ஃபேவரட் தான் கீர்த்தி உன்னோட ஃபேவரட், என்ன சரிதானே என்று கேட்க இருவரும் பதில் சொல்ல முடியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தது போதும், சீக்கிரம் வாங்க, நம்ம போறதுக்குள்ள என்னோட அத்தை எனக்காக பாயசம் செஞ்சு வச்சிருப்பாங்க என்று சொல்லி முன்னே செல்ல சரணும் கீர்த்தியும் அவளின் பின்னால் சிரித்து கொண்டே வந்தனர். சிறிது நேரத்தில் சரண் பிருந்தாவையும் கீர்த்தியும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வர அங்கு பிருந்தா கேட்டபடி பாயாசத்தை ரெடி செய்து அவர்களின் வருகைக்காக காத்திருந்தார் மங்கை. கீர்த்தியும் பிருந்தாவும் உள்ளே வந்ததும் அவர்களுக்கு பாயாசத்தை எடுத்து வர துரைசாமி தன் மகளின் தலையில் கை வைத்து, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும், நீ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டதா பிருந்தா சொன்னா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கீர்த்தி என்று கூறி அவளுக்கு பாயாசத்தை ஊட்டிவிட்டார். அப்போது மங்கை தன் பங்கிற்கு, எனக்கு பிருந்தா கிட்ட பேசுற வரைக்கும் மனசு அடிச்சுட்டே இருந்துச்சு, நீ எங்காச்சும் வேண்டான்னு சொல்லிடுவியோன்னு. நீ ஏண்டி போட்டோ கூட பார்க்கலன்னு சொன்ன? அம்மா அதுதான் சரண் பார்த்துட்டான், அவனுக்கு ஓகே, உங்க எல்லோருக்கும் ஓகே, அப்புறம் என்ன நீங்க ஒரு குடிகாரனே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க என்று கேட்க அப்போது சரண் அவனின் காதை திருகி, ஆரம்பிச்சிட்டியா உன்னோட சேட்டைய என்று கூற மொத்த குடும்பமும் சிரிக்க ஆரம்பித்தது. சந்துரு விஸ்வாவை தேடி அவன் வழக்கமாக மூடவுட்டாக இருக்கும் போது வரும் பாருக்கு வர அங்கு அவன் கையில் கிளாசுடன் கடைசி டேபிளில் அமர்ந்திருந்தான் விஸ்வா. அப்போது சந்துரு அவன் அருகில் சென்று நிற்க விஸ்வா அவனை கண்டு கொள்ளாமல் கிளாஸின் மீதே கண்ணாக இருந்தான். டே விஸ்வா, இங்க வந்து நான் நின்றுட்டு இருக்கேன், ஆனா நீ என்னடானா பார்ல வந்து ஜூஸ் குடிச்சிட்டு ஏதோ சரக்கடிக்கிற மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்க. டே, குடிக்கிறதுக்கு நான் என்ன குடிகாரனா? அப்புறம் எதுக்குடா ஒவ்வொரு தடவையும் இங்க வந்து உட்காந்து இங்க குடிக்கிறவங்கள அசிங்கப்படுத்திட்டு இருக்க? என்னமோ தெரியலடா, இங்க வந்து உட்காரும் போது அதோ குடிச்சிட்டு உளறிட்டு இருக்காங்க பாரு, அவங்கள பார்க்கும்போது ஏதோ காமெடி ஷோ பார்க்குற ஃபீல் கிடைக்கும். ஏண்டா அதுக்கு நீ இப்படியாடா பண்ணுவ?
பின்ன என்னடா, என்னால இதை தவிர வேற என்ன செய்ய முடியும்? இப்ப நான் எங்க அப்பாவுக்கு வேண்டி யாருன்னே தெரியாத பெண்ணோட வாழ்க்கைய வேற கொடுக்க போறேன். ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற? நீ முதல்ல கிளம்பு, சிவன்யா உன்னை வர சொன்னான். ஏன் நீ அவகிட்ட ஹாஸ்பிட்டல்ல நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டியா? ஆமா, நீ கிளம்பு வா என்று கூறி அவனை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு சென்றான். காலிங் பெல் அடிக்கும் சப்தம் கேட்டு சிவன்யா வந்து கதவை திறக்க சந்துருவும் விஸ்வாவும் நின்று கொண்டு இருந்தனர். அப்போது சிவன்யா, டே சந்துரு ஊது என்றாள். என்னடி, உன் மேல எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, நீ ஊது என்று சொல்ல சந்துரு உஃப் போதுமா என்று கேட்க, போதும், ரெண்டு பேர் உள்ள வாங்க. என்னடி என்ன மட்டும் ஊத சொல்ற? அப்ப விஸ்வா? எங்க அண்ணனை பத்தி எனக்கு தெரியும் என்று கூற விஸ்வா அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தான். சிரிச்சது போதும், வாய மூடு என்று சந்துரு சொல்லிக் கொண்டிருக்க சிவன்யா இருவருக்கும் காஃபியை எடுத்துக்கொண்டு வந்தாள். சிவன்யா, துருவ் எங்க என்று விஸ்வா கேட்க அதற்கு சிவன்யா, அவன் இங்க வந்ததும் தூங்கிட்டான் என்றாள். பிறகு சிவன்யா, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் திரும்பவும் அந்த இடத்துக்கு போகாதீங்கன்னு, ஏன் நீங்க நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க என்று ஆரம்பித்தாள். சந்துரு தன் மனதில் ஆரம்பிச்சிட்டாளா என்று நினைக்க அப்போது விஸ்வா, இதெல்லாம் உன் வேலைதானா என்று அவனை முறைக்க சந்துரு வேறு புறம் திரும்பிக் கொண்டான். அவனை என்ன முறைக்கிறீங்க? அவன் எதுவும் சொல்லல, நானா தான் கேட்கிறேன். உங்களுக்கு கல்யாணம் பண்றதுல என்ன பிரச்சனை? உனக்கு தெரியாதா சிவன்யா எனக்கு என்ன பிரச்சனைன்னு? எப்பவோ ஒருத்தி சொன்னதுக்காக இப்ப வரைக்கும் அதையே நினைச்சிட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு? நீ சொல்றது புரியுது சிவன்யா, ஆனா என்னால அவ பேசுனதெல்லாம் மறக்க முடியல. அண்ணா, இப்ப நீங்க கீர்த்திகிட்ட மனசு விட்டு பேசி பாருங்க, உங்க மனசுல இருக்கிற வலிய அவளால போக்க முடியும்னு தோணுது. ஆமாண்டா, சிவன்யா சொல்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. நீ இந்த பொண்ணுகிட்ட பேசிப்பாரு, உன்னோட வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும் சொல்லு. உன்னை வேண்டான்னு தூக்கி போட்டு போன வைஷ்ணவியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்கும்போது உனக்கு என்னடா? சரிடா, நான் அந்த பொண்ணுகிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கிளியரா சொல்லிடுறேன் என்றான் விஸ்வா. ஓகேடா, நாளைக்கு கோயம்புத்தூருக்கு நான் போகல, நீயே போய் சைட் விசிட் பண்ணிட்டு அப்படியே அந்த பொண்ணையும் மீட் பண்ணிரு. சரி, நான் கிளம்புறேன். அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க என்று கூறி அங்கிருந்து கிளம்ப சந்துரு சிவன்யாவை அணைத்து கொண்டு, I'm so ஹாப்பிடி, நான் எதிர்பார்க்கவே இல்லை. சந்துரு, எப்படியாச்சும் விஸ்வா அண்ணாவுக்கு நல்ல லைஃப் பார்ட்னராக கிடைச்சா அதுவே நமக்கு போதும். ஆமாம், நீ கீர்த்தி ஃபோட்டோவை பார்த்தியா? இல்லடா, விஸ்வா அண்ணா எப்படி ரியாக்ட் பண்ணுவாருங்கிற டென்ஷனில் கேட்க மறந்துட்டேன். போடி, பேசாம நானே கேட்டிருப்பேன், அதுக்குள்ளே இன்னும் நல்லா கத்துன்னு சொல்லிட்டேன். சரி விடுடா, வாணி அம்மாவுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன், மெசேஜ் பார்த்ததும் ஃபோட்டோ அனுப்புவாங்க என்று கூற அப்போது துரு சினுங்கும் சப்தம் கேட்க உடனே சிவன்யா, டேய் துருவுக்கு பால் எடுத்துட்டு வா, அவன் எழுந்துட்டான் என்று சந்துருவிடம் சொல்லிவிட்டு துருவை பார்க்க சென்றாள் சிவன்யா. விஸ்வா காரை நிறுத்திவிட்டு நேராக தன் அறைக்கு செல்ல அப்போது அவன் மேலே செல்வதை பார்த்த ராஜி, ஏங்க விஸ்வா வந்துட்டான், நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன் என்று கூறி செல்ல வாணியும் முத்துக்குமாரும் ராஜியுடன் சேர்ந்து அவனின் அறைக்கு சென்றனர். விஸ்வா அடுத்த நாள் கோயம்புத்தூர் பில்டிங்கை பார்க்க செல்வதால் பிளானிங் இன்ஜினியருடன் இந்த பில்லர் ஒர்க் நேத்தே செஞ்சிருக்கணும்ல என்று பேசிக்கொண்டே லேப்டாப்பில் இன்று நடந்த வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது மூவரும் தன் அறைக்குள் வருவதை பார்த்த விஸ்வா, ஓகே ஸ்ரீதர், நாம இந்த டிஸ்கஷனை நாளைக்கு நேர்லேயே வரேன்ல, அப்ப பேசிக்கலாம் என்று கூறி போனை கட் செய்துவிட்டு என்ன என்பது போல அவர்களை பார்க்க அப்போது முத்துக்குமாரே பேச்சை ஆரம்பித்தார். விஸ்வா, இன்னைக்கு மட்டும் நீ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லலைன்னா அண்ணனோட நிலைமை என்ன ஆகி இருக்கும்? ஏங்க, அதுதான் அவன் சம்மதம் சொல்லிட்டான்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க என்றார் வாணி. அப்போது ராஜி தன் மகனின் தலையை வருடியபடி, நீ சம்மதம் சொன்னது எங்க எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம்பா. கண்டிப்பா கீர்த்தி உனக்கு ரொம்ப பொருத்தமான பொண்ணு, கண்டிப்பா அவளை பார்த்தா உனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று கூற அதற்கு வெறும் சிரிப்பு மட்டுமே அவனின் பதிலாக இருந்தது. அப்பாவை வந்து எப்படி இருக்கீங்கன்னு வந்து ஒரு வார்த்தை கேளுடா. இல்லம்மா, இன்னைக்கு அப்பா மயக்கம் போட்டு விழாம இருந்திருந்தா நீங்க தானே விழுந்திருப்பீங்க. விஸ்வா, எனக்கு எல்லாம் தெரியுமா, நீங்க போட்ட பிளான் முதற்கொண்டு எல்லாமே தெரியும். நீங்க மயக்கம் போட்டு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி நடிப்பீங்க, அப்புறம் நான் வந்து நீங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்டுக்குவேன், அதுதானே உங்க பிளான். என்ன நான் சொன்னது சரிதானே? டே விஸ்வா, இது எப்படி எப்படி தெரிஞ்சா என்ன? நான் சொன்ன விஷயம் சரிதானே? நீங்க என்ன என்னோட வழியில போக விடுவீங்கன்னு பார்த்தேன், ஆனா நீங்க அப்படி விடல, என்னை காயப்படுத்திட்டீங்க. விஸ்வா, நாங்க எது செஞ்சாலும் அது உன்னோட நல்லதுக்காகத்தான் இருக்கும் என்றார் ராஜி. பார்க்கலாமா, கடைசியில் எதுக்குடா இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோன்னு நீங்க ஃபீல் பண்ண போறீங்க, இதுக்கு மேல உங்க இஷ்டம். அப்புறம் இன்னைக்கு அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது கூட ட்ராமா தானே, அவருக்கு வந்தது சாதாரண மயக்கம்தான். ஆனால் நீங்கள் எல்லோரும் ஹார்ட் அட்டாக்னு டாக்டரை வச்சு உங்களுக்கு போட்ட ட்ராமாவை அப்படியே அப்பாவுக்கு மாற்றிட்டீங்க. என்ன நான் சொல்கிறது சரிதானே? விஸ்வா, அது வந்து ப்ளீஸ் இதுக்கு மேலே என்கிட்ட நடிக்காதீங்க, என்னால் முடியல, நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் என்று கூற அனைவரும் வெளியே வந்தனர்.